என்ன பண்ணி வச்சிருக்க? இது என்னது? ஓட்டை ஓட்டையாக போட்டு வச்சிருக்க? ஆ, ஓட்டை போட்டு வச்சு அதில் சாவியை வேற தூக்கி வச்சிருக்க மேலே. என்னவா பண்ணி வச்சிருக்க? ஆ, என்ன பண்ணி வச்சிருக்க? இங்கே பாரு, இந்த டப்பா பட்ட பாட பாருங்க வந்துட்ட எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க அந்த டப்பாவை. இந்த மூலையில் ஒரு ஓட்டை, நாலு மூலையிலையும் ஒரு ஓட்டை. இந்த ஒரு மூலையை மட்டும் விட்டுருக்காரு. சரி வா, you continue, வா கண்டினியூ பண்ணு. அம்மா வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு போச்சா? என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போமே. ஐயையோ, சாவி தூக்கிக்கிட்டு இந்த பக்கமாக வருது வண்டி. ஏண்டா உனக்கு இதே வேலைடா. அம்மா இல்லாமல் இருக்கும்போது இந்த டப்பாவை போட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருந்திருக்க. அம்மா வந்ததுக்கப்புறம் சாவி தூக்கிட்டு இங்கே வந்துட்ட. ஐயோ ஐயோ, என்னடா? சாவியை வந்து அம்மா ட்ரெஸ்ஸில் தான் வச்சு மாட்டணும் அப்படிங்கிறது அதில் வந்து அவன் ரொம்ப தெளிவாக இருக்கான். ஆமாம் தம்பி, இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவராக தெரியலையாடா. விடு விடு. இந்த பாரு, வச்ச நிமிஷத்தில் பாருவேன், வச்ச நிமிஷத்தில் மாட்டி வச்சுட்டான் பாருங்க. ஐயோ ஐயோ, இது இங்கே தான் இருக்கணும். உன்னோட ஒரே காமெடியாக இருக்குடா தம்பி. அங்கே பாரு, இப்போ எடுக்கிறான். எடுத்துட்டு எங்கே வருவான்னு பாருங்க. இங்கே தான் வரணும். அம்மா ட்ரெஸ்ஸில் வச்சு மாட்டினாதான் அவனுக்கு மூச்சே விடுவான். ஏண்டா அடே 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 தம்பி, ட்ரெஸ்ஸில் ஓட்டை போட்டுருவாடா குட்டி, சொன்னா கேட்கணும். அப்புறம் அம்மா அடிப்பேன் உன்னை. இங்கே பாரு, அம்மா அடிப்பேன் பார்த்துக்கோ. கையை வச்சு எடுத்தேன் என் கையை.
அது அங்கே தான் இருக்கணும். இங்கே அம்மா கிட்ட வந்துச்சு உத தான் விழும், பார்த்துக்கோ.